அங்கேயும் இங்கேயும் தடமாறி தடமாறி டைமுக்கு வந்து பாலியை புரட்டிடாதே. எல்லாம் ரெடி தானே? 4 மணிக்கு வேன் வார, ஏறி வந்துடுவோம் டக்குன்னு சொல்லி ரெடியாகி நீ எல்லாம் சரி தானே? பேசி இங்கிட்டு எங்கிட்ட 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 வைஃப், என் வைஃபும் சரியா டொனால்ட் ட்ரம்ப் மாதிரிடா. டொனால்ட் ட்ரம்ப் மாதிரியா? சில ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி. இப்போ நேற்று சொன்ன ட்ரிப் போங்கோ பரவாயில்லை அப்படி இப்படி சொல்லிட்டு, ஸ்கூல் லீவு தானே அப்படி இப்படி சொல்லிட்டு இன்றைக்கு செல்ல போவானும் எங்கட உம்மாங்க வார நீங்கள் போனாங்க இப்படியே தனி எனக்கு ஒன்று செய்யலான்னு இப்போ செல்லு டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி. சரிடா, அதுக்கு எதுக்குடா டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி என்ன? ஆக்சுவலாக டொனால்ட் ட்ரம்ப் அப்படியே நேற்று அது மீடியா கொண்டு செல்லு, அதே விஷயத்தை இன்றைக்கு வந்து மாற்றி செல்லு. டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி. எத்தனை நாட்டுனா கம்பி மாறி அங்கேயும் இங்கேயும் மாறி. நீ வைஃபோட இனி இறக்கமா தானே நிற்க, நெகமும் சதையுமா இறக்கமா தானேடா நீயும் வைஃபு நிற்கிற. நீ வைஃபுக்கு இறக்கத்தை சொல்லு, தங்கம் தங்கம்னு சொல்லியே செல்றடி. தங்கம் தங்கம் தங்கம்னு செல்லு, நீ அதை சுற்றி தான் தங்கம் தங்கம் தங்கம்னு செல்லு. தங்கமும் அப்படியே திடீர்னு சொல்லி விலை கூடு, திடீர்னு சொல்லி விலை குறையுது. சில டைமுக்கு பாசமாக நிற்க, சில டைமுக்கு பாஞ்சு புழுகு விலங்கு எடுத்து கொள்ளையடா. அப்போ வைஃப் தங்கமண்டா நீ யாரு? வைஃப் தங்கமண்டா நான் இரும்புமாய் இரும்புமாய். நிலையா நிற்கிற வலிமையானது. வைஃப் தங்கமண்டா நான் இரும்பு.
அதுக்காண்டி இவ்வளோ நாளாக எனக்கு தங்கம் தங்கம்னு சொல்லி சொல்லி இந்த தங்கத்தில் தண்ணி பட்டா ஒன்றுமாகறல்ல, இரும்புல தண்ணி பட்டா துரு பிடிச்சி போகிற, அதை விளங்கிக்கோங்க நீங்கள்.
வைஃப் சொல்லுறது ஒரு வாக்கில் சரிதான். நீ வீட்டுள்ளே நின்று துரு பிடிச்சி பிடிச்சி நில்லு இரும்பு மாதிரி. விளங்கினா நாங்கள் போகிறேன்.
These nuts, these nuts, these nuts, D D D.